Hi friends, welcome to Joshima Samayal. Bread paneer cheese roast எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு சின்னதாக ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியை கட் பண்ண வெங்காயம், கொஞ்சமாக குடைமிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு பன்னீர், ஒரு கைப்பிடி அளவுக்கு சீஸ், கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். இதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை மாதிரி ஒரு முறை நீங்கள் செய்து பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ப்ளட் ப்ரெட்டு ஸ்லைஸ் எடுத்துக்கிட்டு வெளியில் வராத மாதிரி உள்ளுக்குள்ளேயே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. அடுப்பில் ஒரு தோசைக்கல்லை வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். இது மாதிரி சைடில் ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தாவே நல்லா வெந்துடும். எதுக்கு தண்ணி வைக்கிறோன்னா நம்ம மேலே உள்ள சீஸு பன்னீர் எல்லாமே நல்லா வ வேகிறதுக்காக வைக்கிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா கமகமான வாசனையோடு நல்லா வெந்திருக்கும். இதை மாதிரி நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Okay, bye, thank you friend.